Day 72ங்க. இது இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதுரை கிச்சனில் போயிட்டு சாப்பிடும்போது எடுத்த வீடியோ இது. எனக்கு மதுரை கிச்சன் பிடிச்சிருந்துச்சா பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட் இது ரெண்டாவது தடவை போய் நான் சாப்பிட்றேன். ஃபஸ்ட்டு தடவை போனப்போ நிஜமாலுமே எனக்கு பிடிக்கல. ஏன்னா அன்னைக்கு வந்துட்டு நாங்கள் நல்ல பசியிலையும் போயிருந்தோம். எனக்கு என்னமோ அன்னைக்கு அந்த ரெஸ்பான்ஸும் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. எல்லாரும் வந்துட்டு பயங்கரமான ஹைப் கொடுத்துருந்தாங்க, மதுரை கிச்சன் மதுரை கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நான் ரொம்ப வந்துட்டு எதிர்பார்ப்போடு போனேன். ஃபஸ்ட்டு டைம் எனக்கு ஒரு ஏமாற்றம் தான் வச்சுக்கோங்களேன். நான் எதிர்பார்த்த அளவுக்கு எதுவுமே இல்லை. கிரேவியாக இருக்கட்டும், பரோட்டாவாக இருக்கட்டும், எதுவுமே நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. எனக்கு அன்னைக்கு வந்து பிடிக்கல. ரெண்டாவது தடவையும் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போனதுனால சரி ஓகே அப்படின்னு சொல்லி போயிட்டேன். பட் ரெண்டாவது தடவை எனக்கு உண்மையாலுமே கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு. குவான்டிட்டியும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு தடவை வந்ததுக்கு ரெண்டாவது தடவை என்னமோ அதிகமாக வந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதனால் ஓகே, நான் சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வரும்போது தான் யோசித்தேன், என் குடும்பத்தில் யாரை எங்கே போய் உட்கார வச்சாலும் சரிங்க, ஃபஸ்ட்டு அவங்க ஆர்டர் பண்ணுறது தோசை தோசை தோசை. ஏன்டா இதை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு தெரியாதான்ற மாதிரி இருந்துச்சு.